தெய்வீகசக்தி சேனலின் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட முதல் வீடியோவுக்கு நண்பர்கள் அனைவரும் கொடுத்த ஆதரவுக்கு மிக மிக நன்றி. இன்று நான் என்னுடைய இரண்டாவது வீடியோ போட போகிறேன். நம்மளுடைய தஞ்சை periyakoil பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் நண்பர்களே. அருள்மொழிவர்மன் என்கிற ராஜராஜ சோழன் நாம் அனைவரும் அறிந்தவரே. ஆயிரம் வருடங்களுக்கு முன் தென்னிந்தியாவை ஆண்ட மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசன்தான் நமது அருள்மொழிவர்மன் என்கிற ராஜராஜ சோழன். இவர் ஏன் வட இந்தியாவை நோக்கி படையெடுக்காமல் சிவனுக்கு மிகப்பெரிய ஆலயத்தை கட்டினார் என்ற கேள்விக்கு தான் நான் இப்பொழுது உங்களுக்கு பதில் கூறப்போகிறேன். ராஜராஜ சோழனின் ஆட்சி காலம்தான் தமிழக வரலாற்றின் பொற்காலம் என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மையே. பொருளாதாரம், கட்டிடக்கலை, சிற்பக்கலை, வணிகம், நாகரிகம், விவசாயம், கலாச்சாரம், உணவு முறை, போர்ப்படை என்று அனைத்திலும் சோழ தேசம் மற்ற தேசத்தை காட்டிலும் பல மடங்கு முன்னேறியிருந்தது. தென்னிந்தியா முழுவதையும் தன் குடைக்கீழ் கொண்டு வந்த ராஜராஜ சோழனுக்கு தன் நாட்டின் வளர்ச்சியையும் நாகரிகத்தையும் காலத்தால் அசைக்க முடியாதபடி வரலாற்றில் பதிவு செய்ய வேண்டும் என்று ஒரு ஆசை. அந்த ஆசையின் முழு வடிவமே இன்று உலகம் வியக்கும் கிரானைட் கற்களால் கட்டப்பட்ட தஞ்சை periyakoil. இந்த பதிவு கோயில் கட்டப்பட்ட தொழில்நுட்பத்தை பற்றியது அல்ல, அதைவிட மிக கடினமான மற்ற துறைகளை பற்றியதாகும். இந்த தஞ்சை periyakoil தன் சமகாலத்தில் இருந்த மற்ற கோவில்களை விட நாற்பது மடங்கு பெரிய கோவில். கோவில் கட்டுமானத்தில் மரம் பயன்படுத்தப்படவே இல்லை, சுடு செங்கல் இல்லை, பூராங்கல் இல்லை. மொத்தமும் நீலம் ஓடிய சிவப்பு படர்ந்த உயர்ந்த கிரானைட் கற்கள் மட்டுமே. அனைத்து சிற்பங்களும் மிக நுண்ணிய வேலைப்பாடுகள் கொண்ட அனைத்திலும் கிரானைட் கற்கள் தான் பயன்படுத்தப்பட்டன. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டன் எடையுள்ள கற்களை கொண்டு கோவில் எழுப்ப வேண்டும் என்றால் கோவில் அஸ்திவாரம் எந்த அளவுக்கு பலமாக இருக்க வேண்டும்? அதேபோல் கர்ப்ப கிரகத்துக்கு மேல் இருநூத்தி பதினாறு அடி கூர்நுனி வெற்று விமானம். விமானத்தின் உச்சியில் எண்பது டன் எடையுள்ள கலசத்தை ஏற்ற வேண்டும். இது மட்டுமல்லாமல் விமானத்தின் மேல் எட்டு நந்தி சிலைகளும் ஏற்றப்பட்டுள்ளன. கட்டிடக்கலையின் உச்சபட்ச அறிவு இல்லாமல் இது சாத்தியம் ஆகியிருக்காது. ஆயிரம் வருடங்களுக்கு முன்னர் தஞ்சை கோயில் கட்டும்போது அதுதான் இந்தியாவின் மிகப்பெரிய விமானம் கொண்ட கோவிலாக இருந்தது. விமானம் முழுக்க கிரானைட் கற்களை சிற்பமாக செதுக்க வேண்டும். மேற்கூறிய எண்பது டன் கலசத்தை வேறு மேலே ஏற்ற வேண்டும் என்றால் மிகப்பெரிய சாரத்தை கோவில் விமானம் சுற்றி கட்ட கட்டிடக்கலை நிபுணர்கள் எவ்வளவு துல்லியமாக ஆராய்ந்து இருப்பார்கள். இதுபோக எவ்வளவு கயிறு மரக்கட்டை வேண்டும் என்றும் தீர்மானிக்க வேண்டும். இவை அனைத்திற்கும் சிறந்த கணித அறிவு நிச்சயம் தேவைப்பட்டிருக்கும்.
தஞ்சை பெரிய கோவிலை கட்டுவதற்கு ஏழு வருடம் ஆனது என்று வரலாறு சொல்கிறது. கோவிலை ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட கைதிகளின் உதவியுடன் தான் கட்டியுள்ளனர். கைதிகள் மட்டுமில்லை, மக்களின் உதவியும் கூட. கைதிகளை வைத்தா கட்டினார்கள் என்று ஏளனமாக நினைத்து விடாதீர்கள் நண்பர்களே. சற்று யோசித்து பாருங்கள். இன்றைய நிலையில் டெல்லி நகரில் ஒரு லட்சம் பாகிஸ்தான் கைதிகளை வைத்து ஒரு கட்டடம் கட்ட வேண்டும் என்றால் நம் மிலிட்டரி எவ்வளவு கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும், நம் பாதுகாப்பு எவ்வளவு நேர்த்தியாக இருக்க வேண்டும். ஒரு நிமிடம் அசைந்தாலும் நாட்டின் தலைநகரம் வரைபடத்திலிருந்து காணாமல் போய்விடும் அல்லவா? எந்த நேரம் வேண்டுமானாலும் கைதிகள் கலவரத்தில் ஈடுபடலாம், தற்கொலை தாக்குதல் நடத்தலாம். எந்த அளவுக்கு சோழ காவல் படை செயல்பட்டு இருந்தால் ஏழு வருடமாக ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பரம எதிரி நாட்டு கைதிகளை வைத்து தஞ்சை தலைநகரில் வேலை வாங்கியிருப்பார்கள். ஏழு வருடம் கைதிகளை அடக்கி ஒடுக்கி வேலை வாங்குவது சாத்தியமில்லை. அதேபோல் மற்ற கட்டிடக்கலை வல்லுநர்களும் மனம் கோணாமல் வேலை செய்ய வேண்டும். மக்களிடம் இருந்தும் எதிர்ப்பு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் மனித வள மேலாண்மை, அதாவது ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் மிக நேர்த்தியாக நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதற்கு ஓங்கி உயர்ந்து நிற்கும் கோவில்தான் சாட்சி. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட கைதிகள், ஆயிரம் ஆயிரம் யானைகள், குதிரைகள், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிற்பிகள், ஓவியர்கள், ஆசாரிகள், கொல்லர்கள், நடனக் கலைஞர்கள், சமையல் வேலையாட்கள், கற்களை பிளக்கும் வீரர்கள் என ஒரு மாபெரும் படைக்கும் ஏழு வருடம் உணவு வழங்க வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக ஏழு வருடம் சோழ தேசத்தில் விவசாயம் மற்றும் பொருளாதாரம் தங்குதடை இல்லாமல் இருந்திருக்க வேண்டும். ஒரு முழு படைக்கும் தேவையான மருத்துவ வசதியும் சிறப்பாக இருந்திருக்க வேண்டும். அது மட்டுமா நண்பர்களே, ஏழு வருடம் கோவில் கட்ட தேவையான பொருட்செலவை ஈடுகட்ட தொடர்ச்சியாக போர்களும் நடந்திருக்க வேண்டும். அதில் வெற்றியும் அடைந்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் எதிரி நாட்டு படையெடுப்பையும் தடுத்திருக்க வேண்டும். ராஜராஜ சோழனோ அல்லது மற்ற மூத்த கட்டிடக்கலை நிபுணர்களோ இறந்தாலும் கூட கோவில் வேலை தடையில்லாமல் தொடர சுமார் ஆயிரம் வரைபடங்களை தயார் செய்திருந்திருக்கிறார்கள். கிரானைட் கற்களை செதுக்க என்ன வகை உளி, இரும்பு பயன்படுத்த வேண்டும் என்று முன்பே கொல்லர்கள் ஆராய்ச்சி செய்திருக்க வேண்டும். அதேபோல் கற்களை நெம்பி தூக்க உதவும் கம்பிகளை தயார் செய்ய வேண்டுமென்றால் பழுக்க காய்ச்சி உரமேற்றும் உத்தியும் தெரிந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல நண்பர்களே, தஞ்சையைச் சுற்றி சுமார் எண்பது கிலோமீட்டருக்கு கிரானைட் கற்கள் கிடையாது. கோவில் கட்ட தேவையான கற்களை திருச்சிக்கு சற்று தெற்கே ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள நார்த்தாமலையிலிருந்து தான் கொண்டு வர வேண்டும். அப்படியென்றால் சோழ தேசத்தின் சாலைகள் மற்றும் போக்குவரத்தும் மிக மிக தரமாகவும் சீராகவும் இருந்திருக்க வேண்டும்.
இது எல்லாவற்றையும் சமாளித்தாலும் மிகப்பெரிய பூதம் ஒன்று உள்ளதே, அதுதான் நமது அரசியல். எந்த ஒரு சாம்ராஜ்யமாக இருந்தாலும் அரசியல் குழப்பம் இல்லாமல் இருக்காது. ஏழு வருடம் அரசியல் குழப்பம் எதுவும் நடக்காமல் மிக நேர்த்தியாக ஆட்சி செய்திருக்க வேண்டும். சோழ அரசியலில் பெண்களின் பங்கு மிகவும் கவனிக்கத்தக்கது. ஆண்மகன்கள் கோவில் வேலையில் மும்முரமாக இருக்க பெண்கள் அரசு இயந்திரத்தை திறன்பட இயக்கியுள்ளனர் என்று வரலாறு சொல்கிறது. இந்த ஆயிரம் வருடத்தில் ஆறு நிலநடுக்கத்தை கண்டும் அசராமல் நிற்கும் தஞ்சை பெரிய கோவில் வெறும் கோயில் மட்டும் இல்லை நண்பர்களே. மருத்துவம், பொருளாதாரம், கட்டிடக்கலை, சிற்பக்கலை, வணிகம், நாகரிகம், விவசாயம், கலாச்சாரம், உணவுமுறை, போர்ப்படை என்று அனைத்திலும் மிக மிக சிறந்து விளங்கிய நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் எடுத்துக்காட்டு ஆகும். தஞ்சை பெரிய கோயில் என்கின்ற மாபெரும் பொக்கிஷத்தை நமக்கு தந்த அருள்மொழிவர்மன் என்கிற ராஜராஜ சோழன் அவர்களுக்கு நமது நன்றியையும் தெரிவித்து அவரின் பெருமையை உலகம் முழுக்க பரப்புவோம். மேலும் சோழர்கள் தங்களை பற்றிய ஒவ்வொரு விவரத்தையும் கோவில் சுவர்கள், செப்பு தகடுகள் மற்றும் பனை ஓலைகளை பதிவு செய்தனர். சில நேரங்களில் அவர்கள் ஒரே தரவை மூன்று வெவ்வேறு தளங்களில் பொறித்தனர். ஏனெனில் யாராவது ஒரு தரவை அழித்தாலும் கூட மற்ற இரண்டு தரவுகள் மூலமாக இந்த உலகிற்கு உண்மையை உறுதிப்படுத்த முடியும் என்பதற்காகவே அவர்கள் மூன்று தரவுகளில் பொறித்தனர். ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக்கொண்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.